இன்னிசையால் உங்கள் இதயங்களை மகிழ்வித்துக் கொண்டிருக்கிறது இசை எஃப்எம்.
நேயர்களுக்கு அன்பு வணக்கம். தூத்துக்குடி மாவட்ட நிர்வாகம் மற்றும் தமிழ்நாடு சிறார் எழுத்தாளர்கள் கலைஞர்கள் சங்கம் இணைந்து வழங்கும் குழந்தைகளுக்கான கலை இலக்கிய கோடை கொண்டாட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இடம் கீரா நினைவு மணிமண்டபம், எட்டயபுரம் ரோடு, கோவில்பட்டி. இரண்டாம் நாள் நிகழ்ச்சியில் நாடார் மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர் திரு ஜான் கணேஷ் அவர்கள் உரையாற்றிய வானொலி தொகுப்பு. நாள் இருபத்தி ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை.
தூத்துக்குடி மாவட்ட நிர்வாகமும் தமிழ்நாடு சிறார் எழுத்தாளர்கள் கலைஞர்கள் சங்கமும் இணைந்து நடத்துகின்ற குழந்தைகளுக்கான கலை இலக்கிய கோடை கொண்டாட்டத்தின் இரண்டாம் நாள் நிகழ்வுக்கு தலைமையேற்றிருக்கக்கூடிய காவல்துறை துணை கண்காணிப்பாளர் மரியாதைக்குரிய திரு வெங்கடேஷ் அவர்களே, இந்த கோடை கொண்டாட்ட நிகழ்ச்சிக்கு வித்திட்டு இதை செயல்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய கோவில்பட்டி கல்வி மாவட்ட அலுவலர் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய திரு ஜெயபிரகாஷ் ராஜன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியை கோவில்பட்டியில் கீரா அவர்களுடைய நினைவு மண்டபத்தில் நடத்த வேண்டும் என்று மாவட்ட ஆட்சியரிடம் அனுமதியை பெற்று அந்த சாகித்ய அகாடமி விருது பெற்ற எழுத்தாளர் மரியாதைக்குரிய கீரா அவர்களினுடைய நினைவு மண்டபத்தில் சாகித்ய அகாடமி விருது பெற்றிருக்கக்கூடிய மதிப்பிற்குரிய எழுத்தாளர் திரு உதயசங்கர் அவர்களுடைய சீரிய முயற்சியில் இந்த விழா நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கக்கூடிய பல்வேறு பள்ளிகளை சார்ந்த குழந்தைகளுக்கும் வருகை தந்திருக்கக்கூடிய பெற்றோர்களுக்கும் ஆசிரியர் பெருமக்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். நாளைய சிற்பிகளாக வரக்கூடிய குழந்தைகளுக்கு குழந்தைகளை உருவாக்கக்கூடிய நிகழ்ச்சி தான் இந்த ஒரு வாரமும். நேற்றைய தினம் தொடக்கம் நல்ல நல்ல தொடக்கம் நிகழ்ச்சி முழுக்க மணக்கும் என்று சொல்வார்கள். அந்த அடிப்படையில் நேற்றைய தினம் மிகச்சிறப்பாக அந்த நிகழ்ச்சி தொடங்கப்பட்டு இன்றைக்கு இரண்டாவது நாள் நிகழ்ச்சியிலே குழந்தைகள் கதை சொல்லக்கூடிய நிகழ்வு நடைபெற இருக்கிறது. ஏன் கதை சொல்லக்கூடிய அந்த நிகழ்வு இன்னைக்கு வச்சிருக்காங்க? யாராவது சொல்ல முடியுமா? பையங்க கதை சொல்லக்கூடிய போட்டி ஏன் வச்சிருக்காங்க சொல்லுமா? அதுக்காகவா? சரி, வேற கதையாசிரியருங்கிறதுனால உங்களை கதை சொல்ல சொல்லியிருக்காங்க. சரி, ரைட், வெரி குட். வேற? Very good. வாசிப்பு திறமை இருக்கணும், வாசிக்கிறது தெரியணும்ல. அவனுக்கு கை தட்டுங்க. நல்லா கவனிச்சுக்கோங்க. கதை விடுறதுக்கு வாசிக்க வேண்டியதில்லை. கதை விடுறது வேற, கதை சொல்றது வேற. கதை விடுறதுன்னா என்ன அப்படின்னா, பரீட்சையில கேட்டிருந்தாங்க, முதலாம் உலக போர் பற்றி குறிப்பு வரைக. இவன் பையன் எழுதியிருந்தான், படிச்சுட்டு போகல, கதை விடுறான் பாருங்க. முதன் முதலில் நடைபெற்ற போர் முதலாம் உலகப் போர். முதலாம் உலகப் போரில் நிறைய பேர் இறந்து போனார்கள். அவன் போர்னா இறந்து போவாங்கல்ல. முதலாம் உலகப் போர் சரியாக நடைபெறாததால் அடுத்த உலகப் போரும் நடக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. முதலாம் உலகப் போரை பற்றி எனக்கு சரியாக தெரியாது, ஏனென்றால் நான் அந்த நேரம் பிறக்கவில்லை. இது என் பாட்டி சொல்லித்தான் எனக்கே தெரியும் முதலாம் உலகப் போர் நடைபெற்றது என்று. இத்துடன் உலக முதலாம் உலகப் போர் பற்றிய குறிப்பை முடித்துக் கொள்கிறேன். இதுக்கு பேரு கதை விடுறதுன்னு அர்த்தம். சூரிய குடும்பம் குறிப்பு வரைக. சூரிய குடும்பம் மிகப்பெரிய குடும்பம். அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய அப்பா மிக கோபக்காரர். அந்த சூரிய குடும்பம் எங்க இருக்கிறது என்றால் எங்களுக்கு நேர் எதிர் வீட்டில் அந்த சூரிய குடும்பம் இருக்கிறது அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணியிருக்கான். இந்த கதை விடக்கூடிய ஆற்றலை கூட நான் வந்து பாராட்டுவேன். ஏன்னா நாங்க படிக்கிற காலத்துல ஒரு கேள்விக்கு பதில் வந்து சரியா தெரிஞ்சா தான் எழுதுவோம், சரியா தெரியலன்னா விட்டுருவோம். ஆனா இப்ப இருக்கக்கூடிய பையங்க கேள்விக்கு பதில் எது தெரிஞ்சாலும் சரி எழுதிட்டு வந்துடுறான். சுதந்திர போராட்ட வீரர்கள் பற்றி குறிப்பு வரைக, ஒரு கட்டுரை வரைகன்னு கேட்டிருக்கு. அவன் எழுதுனா சுதந்திர போராட்ட வீரர்கள் அனைவரும் செத்து விட்டனர். எதுக்கு எதுக்கு ஒரு பக்கத்துல எழுதணும் குறிப்பு? காந்தி குறிப்பு வரைக. காந்தி நல்லவர், அது சரிதான். காந்தி எளிமையானவர், இப்படி எழுதிட்டு வந்தான். காந்தியோட அம்மா பேரு அப்பா பேரு தெரியல, இருந்தாலும் அது எழுதுனான். காந்தி அவர் தாய்க்கும் தந்தைக்கும் மகனாக பிறந்தார்.
கேள்வியை விடாம வந்துடுறான்ல, பதில் சொல்லிடுறான்ல. சூரிய குடும்பம் எழுதின மாதிரி, முதலாம் உலகப்போர் எழுதின மாதிரி இந்த மாணவர்கள் வந்து அந்த இடத்துல என்ன அப்ளை பண்ணணுமோ அதை எழுதிட்டு வந்துடுறான். அந்த திறமை பாராட்டக்கூடியது. இது பேரு கதை விடுறது. கதை சொல்றதுல என்ன என்ன பெனிஃபிட் இருக்கு அப்படின்னு சொன்னா, கதை சொல்றது போது தம்பி சொன்ன மாதிரி முதல்ல அதை வாசிக்கணும். வாசிப்பு பயிற்சி அதுல இருக்கு. வாசிச்சதை மனசுக்குள்ள நிறுத்தணும். மனசுக்குள்ள நிறுத்தணும். மனசுக்குள்ள நிறுத்தி அப்புறம் நினைவுக்கு கொண்டு வந்து சொல்லும் போது தடுமாறிடக்கூடாது. அந்த நினைவாற்றலை பேச்சுக்கு கொண்டு வரணும். பேச்சாற்றல் வளருது. அந்த கதையை இன்னொருத்தர்கிட்ட சொல்லும் போது அவனுக்கு பேச்சு பயிற்சி வந்துடுது. பேச்சு, உச்சரிப்பு, அந்த நடை, அந்த மேடையில நின்று சொல்லக்கூடிய அந்த தைரியம், எல்லா விஷயங்களும் இதுல வந்துருது கதை சொல்றதுல. கதை சொல்றது அப்படின்னா எப்படி சொல்லணும் அப்படின்னா அந்த எக்ஸ்பிரஷனோட சொல்லணும். நேத்து இங்க ரெண்டு ஆசிரியர்கள் கதை சொன்னாங்க. இங்க நிகழ்ச்சியை இன்றைக்கு தொகுத்து வழங்கக்கூடிய அந்த ஆசிரியை பேரு அவங்க பேரு மணிமொழி நங்கை அவர்களும் திருமதி கண்ணகி அவர்களும் இங்க ரெண்டு பேரும் கதை சொன்னாங்க அந்த எக்ஸ்பிரஷனோட ஒரு கதையை. ஆனா இன்னைக்கு நம்ம குழந்தைகள் வந்து அந்த எக்ஸ்பிரஷன் இல்லை. நான் எங்க ஸ்கூல்ல அஞ்சு பேர் வந்திருக்காங்க. சும்மா ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு பொண்ணை கூப்பிட்டு கதை சொல்லுமான்னு, அவ என்ன படிச்சிருக்காளோ அதை அப்படியே சொல்றா. என்னம்மா இது அப்படின்னு, கதை சொல்ல சொன்னீங்க, நான் படிச்ச கதையை சொல்லியிருக்கேன். அந்த கதையை கூட ஒரு எக்ஸ்பிரஷனோட அன்னைக்கு நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய தாத்தா பாட்டி அந்த இதோட சொல்லுவாங்க, ஒரு ஊர்ல அப்படின்னு சொல்லி ஆரம்பிப்பாங்க. அந்த எக்ஸ்பிரஷன் வந்து இன்னைக்கு எத்தனை பேர்கிட்ட வந்து இங்க கதை சொல்லும் போது இருக்கு அப்படிங்கிறத நாங்க பார்க்க போறோம். ஆக இந்த கதை சொல்லக்கூடிய அந்த நிகழ்வுங்கிறது உனக்கு வாசிப்பு பயிற்சியை கொடுக்கு, நினைவாற்றலை கொடுக்கு, இன்னொருத்தட்ட அதை எப்படி சொல்லணும் எக்ஸ்பிரஸ் பண்றது, பேச்சு, இத்தனை திறமைகளையும் வளர்த்தக்கூடிய ஒரு ஆற்றல் உங்ககிட்ட வளரணும் அப்படிங்கிறதுனாலதான் அந்த எழுத்தாளருடைய நினைவு மண்டபத்துல உங்களுக்கு இன்னைக்கு சிறுகதை சொல்லணும் அப்படின்னு சொல்லி அந்த தலைப்பு சொல்லியிருக்காங்க. இந்த ஆறு நாள் நிகழ்ச்சியிலையும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிகழ்வு. ஒரு நாள் வந்து இன்னைக்கு சிறுகதை, இன்னொரு நாள் வந்து பாரம்பரிய விளையாட்டு, நம்ம மறந்து போன விளையாட்டுக்கள், தாயக்கட்டை, பாண்டி, பல்லாங்குழி, இந்த மாதிரியான விளையாட்டுகள் ஒரு நாள் இங்க நடக்க போகுது. பாரம்பரிய உணவு திருவிழா, நம்ம மறந்து போன உணவு வகைகள் அதை பூரா இங்க டிஸ்பிளே பண்ணி அது ஒரு நாள் இருக்க போகுது. அதனால எதுக்காக இதை சொல்றேன் அப்படின்னா, நாளுக்கு நாள் வந்து இங்க கூட்டம் அதிகமா வரணும்.
நீங்க வந்து போய் சொல்லணும் பக்கத்து வீட்டுக்காரங்கிட்ட, இந்த மாதிரி நிகழ்ச்சி நடக்கு, நீங்க வாங்க, ரொம்ப பிரமாதமா இருக்கு அப்படின்னு சொல்லி வர சொல்லணும். சரியா? அதனால அது உங்க கையில தான் இருக்கு. கடைசி அன்னைக்கு மாவட்ட ஆட்சியர் வரக்கூடிய அன்னைக்கு கூட்டம் அதிகமா இருக்கணும். அது நீங்க வந்து ஒவ்வொருத்தரையும் கூட்டு வர்றதுல தான் இருக்கு. ஒவ்வொரு நாளும் கூட்டு வந்து இங்க வர சொல்லணும். இந்த மாதிரி வித்தியாசமான ஒரு நிகழ்ச்சி நடக்கு, நீங்க அனைவரும் வரணும் அப்படின்னு நீங்க தான் ஒவ்வொரு ஆளையும் கூட்டு வந்து இந்த நிகழ்ச்சியை மெருகேற்றணும் என்பதையும் சொல்லி, இன்றைக்கு சிறுகதை சொல்ல வந்த அத்துணை குழந்தைகளுக்கும் என்னுடைய பாராட்டுக்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். கூட்டு வந்திருக்கக்கூடிய பெற்றோர்களுக்கு வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள். அந்த குழந்தைகளை தயார்படுத்தி வந்திருக்கக்கூடிய ஆசிரியர் பெருமக்களுக்கு பாராட்டுக்கள், வாழ்த்துக்கள் என்று தெரிவித்து, இந்த மேடையில் என்னை எனக்கும் ஒரு வாய்ப்பு அளித்த தமிழ்நாடு எழுத்தாளர் சங்கத்திற்கும் தூத்துக்குடி மாவட்ட நிர்வாகத்திற்கும் நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது இசை இணைய வானொலி, கோவில்பட்டியிலிருந்து உலகம் எங்கும்.